பெங்களூரு புறநகர் அணைக்கல் தாலுகா காச்சநாயக்கனஹள்ளியை சேர்ந்தவர்தான் சங்கர், வயது 28. இவர் பொம்மனச்சந்திராவில் உள்ள ஒரு தனியார் தொழிற்சாலையில் வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவிதான் மானசா, வயது 26. இவர் ஹெப்பக்கோட்டையை சேர்ந்தவர். இருவரும் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணமும் செய்து கொண்டனர். தற்போது இந்த தம்பதிகளுக்கு 4 வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. முதலில் கச்சநாயகனஹள்ளியில் தங்கியிருந்த தம்பதி கடந்த ஒரு மாதத்திற்கு முன்புதான் சாந்தாபுரா ஹீலலிகே கிராமத்தில் வாடகைக்கு ஒரு வீடெடுத்து தங்கியிருந்தனர். சங்கர் பல பேரிடம் கடன் வாங்கியிருந்ததால் அந்த கடன் தொல்லையிலிருந்து தப்பிக்க அடிக்கடி அவர் வீட்டை மாட்டிக்கொண்டே இருப்பார். அப்படி மாற்றிக்கொண்டே வரும்போதுதான் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்புதான் இந்த பகுதிக்கு வந்து அவர் குடியிருந்தார். கணவர் வேலைக்கு சென்றபோது மானஷா மட்டும் வீட்டில் தனியாக இருந்திருக்கிறார். அப்போது அதே பகுதியை சேர்ந்த வாலிபருடன் மானஷாவுக்கு பழக்கம் ஏற்பட்டது. கணவனுக்கு கடன் சில நாட்களாகவே கடன் பிரச்சனை இருந்ததால் அவர் கடுமையான மன உளைச்சலிலும் இருந்து வந்திருக்கிறார். இதனால் மனைவியுடன் சரியான தாம்பத்திய உறவிலும் அவர் ஈடுபடாமல் இருந்திருக்கிறார். இதன் காரணமாக மானஷாவுக்கு இந்த இளைஞருடன் ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இதன் பிறகு சங்கர் வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து மானஷா தன்னுடைய உடல் தேவைக்காக தனது கள்ளக்காதலுடன் உல்லாசமாக இருந்தும் வந்திருக்கிறார். கடந்த 3ஆம் தேதி இரவு பணிக்கு சென்ற சங்கர் மறுநாள் காலையில்தான் வீட்டுக்கு திரும்பி வருவதாக மனைவியிடம் கூறிவிட்டு சென்றிருக்கிறார். கணவர் காலையில்தான் வருவார் என்ற நினைப்பில் தனது வீட்டுக்கு இரவில் வருமாறு தன்னுடைய கள்ளக்காதனை மானஷா அழைத்தும் இருக்கிறார். அவரும் வீட்டுக்கு வர இருவரும் வீட்டில் உல்லாசமாக இருந்திருக்கிறார்கள். அந்த நேரம் பார்த்து வேலைக்கு சென்ற சங்கரோ நள்ளிரவில் திடீரென வீட்டுக்கு வந்திருக்கிறார். அப்போது வீட்டுக்குள் மானஷாவும் அவர் காதலுடன் உல்லாசமாக இருந்ததை நேரில் பார்த்து சங்கர் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்து அவர் தன் மனைவி மற்றும் கள்ளக்காதனை மடக்கி பிடித்து தாக்கியும் இருக்கிறார். அதன் பிறகு இனி நீ இங்கு நீ எனக்கு வேண்டவே வேண்டாம் என்று கூறி கள்ளக்காதலுடனே நீ சென்றுவிடு என மனைவியையும் அனுப்பி வைத்திருக்கிறார். குழந்தையை மட்டும் சங்கர் தன்னுடைய பாதுகாப்பில் வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. கள்ளக்காதலுடன் சென்ற மானஷாவோ அவனுடன் சேர்ந்து வாழாமல் அடிக்கடி வீட்டுக்கு வந்து சங்கரிடம் தகராறு செய்து வந்திருக்கிறார். நேற்று முன்தினமும் இரவு அதே போல வீட்டுக்கு வந்து மானஷா சங்கரின் வீட்டுக்கு வந்து தகராறிலும் ஈடுபட்டிருக்கிறார். இதில் கோபமடைந்த சங்கரோ அரிவாளால் மனைவியின் கழுத்தில் வெட்டியிருக்கிறார். அதிலும் அவர் துடிதுடித்து இறந்து விட்டார். இருப்பினும் ஆத்திரம் தீராத சங்கரோ மானஷாவின் தலையையும் துண்டித்து தனியாக எடுத்து விட்டார். துண்டிக்கப்பட்ட தலையை ஒரு பிளாஸ்டிக் பெட்டியில் வைத்து விட்டார். இரவு முழுவதும் வீட்டிலேயே இருந்த சங்கர் மனைவியின் உடலை வீட்டிலேயே போட்டுவிட்டு நேற்று அதிகாலை தலையிருந்த அந்த பிளாஸ்டிக் பெட்டியை தனது மோட்டார் சைக்கிளில் வைத்துக்கொண்டு சூரியநகர் போலீஸ் நிலையத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கிருந்த போலீசாரிடம் எனது மனைவியை அரிவாளால் வெட்டி கொன்றுவிட்டேன் என கூறி சரணம் அடைந்திருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் சங்கரை கைதும் செய்தனர். மேலும் அவரிடம் இருந்த பெட்டியையும் கைப்பற்றினர். பின்னர் வீட்டில் கிடந்த உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். கொலை சம்பவம் குறித்து சூர்யா நகர் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். கள்ளக்காதல் விவகாரத்தில் மனைவியை கொலை செய்த தொழிலாளி போலீசாரால் கைது செய்யப்பட்டதால் அந்த தம்பதியின் 4 வயது பெண் குழந்தை தற்போது பெற்றோரின்றி பரிதவித்து வருகிறது.